வணக்கம், இது news eighteen tamilnadu. செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தென்கிழக்கு வங்கக்கடலில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. அடுத்த இரண்டு நாட்களில் தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பு. தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் இன்றும் கனமழைக்கு வாய்ப்பு. சிவகங்கை, நெல்லை உள்ளிட்ட தென் மாவட்டங்களிலும் கனமழை பெய்யும் என கணிப்பு. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக உள்ளதாக நாகை மீனவர்கள் கடலுக்கு செல்ல இன்று முதல் தடை. ஆழ்கடலுக்கு சென்றவர்களும் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் கரை திரும்ப அறிவுறுத்தல். எம் எஸ் சுப்புலட்சுமி பெயரில் டி எம் கிருஷ்ணாவுக்கு விருது வழங்க உயர்நீதிமன்றம் தடை. சுப்புலட்சுமியின் பேரன் தொடர்ந்த வழக்கில் உத்தரவு. அறப்போர் இயக்கம் மீதான அவதூறு வழக்கில் ஆஜரானார் எடப்பாடி பழனிசாமி. விசாரணையை டிசம்பர் பதினோராம் தேதிக்கு ஒத்திவைத்தது சென்னை உயர்நீதிமன்றம். திருச்செந்தூரில் இரண்டு பேரை கொன்ற யானையை புத்துணர்வு முகாமுக்கு அனுப்ப திட்டம். யானை உள்ள குடில் அருகே செல்ல பக்தர்களுக்கு தடை. சேலத்தில் மாரடைப்பு ஏற்பட்டு உடற்பயிற்சி கூட உரிமையாளர் மரணம். இருநூறு கிலோ எடை தூக்கிய நிலையில் குளியல் அறையில் மயங்கி விழுந்ததாக நண்பர்கள் தகவல். மகாராஷ்டிர சட்டமன்றத்திற்கு நாளை ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு. ஜார்க்கண்டில் இரண்டாம் கட்டமாக முப்பத்தி எட்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடத்த ஏற்பாடுகள் தீவிரம். இந்தியில் இணையதள முகப்பு பக்கம் உள்ளதற்கு தொழில்நுட்ப கோளாறே காரணம். எல் ஐ சி தரப்பில் விளக்கம். பாலியல் வன்கொடுமை வழக்கில் மலையாள நடிகர் சித்திக்கிற்கு முன்ஜாமீன். பாதிக்கப்பட்டவர் பேஸ்புக்கில் பதிவிடும் நிலையில் போலீசில் புகார் அளிக்க ஏன் தாமதித்தார் என உச்சநீதிமன்றம் கேள்வி. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் ஜாமீன் கோரி ஜாஃபர் சாதிக் மனு. நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதிக்குள் அமலாக்கத்துறை பதிலளிக்க சென்னை சிபிஐ நீதிமன்றம் உத்தரவு. திருப்பூரில் டீ இல்லை என்றதால் ஊழியரை தாக்கிய விவகாரம். நான்கு பேரை கைது செய்து காவலர்கள் விசாரணை.
கோத்தகிரியில் குடியிருப்பு பகுதியில் நள்ளிரவில் உலா வந்த சிறுத்தை. கால்நடைகளை இரவில் வெளியே நடமாட விட வேண்டாம் என வனத்துறை அறிவுறுத்தல். சென்னை அருகே திருவேற்காட்டில் ஆக்கிரமிப்பு வீட்டை அகற்ற நோட்டீஸால் ஒருவர் தற்கொலை என புகார். கண்டனம் தெரிவித்து கோலடி சாலையில் பொதுமக்கள் மறியல். ஸ்ரீபெரும்புதூரில் ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூத்தி இரண்டு கோடியில் ஆலையை விரிவாக்கம் செய்ய சுற்றுச்சூழல் அனுமதி கோரி பாக்ஸ்கான் நிறுவனம் விண்ணப்பம். கூடுதலாக இருபதாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பு. நோயாளியின் உறவினரால் கத்தியால் குத்தப்பட்டு சிகிச்சையில் இருந்த மருத்துவர் பாலாஜி நலமுடன் வீடு திரும்பினார். சில நாட்கள் ஓய்வில் இருக்க மருத்துவர்கள் அறிவுரை. ஐயப்பனுக்கு மாலை அணிந்துள்ள நிலையில் ஆந்திராவில் தர்காவிற்கு சென்ற நடிகர் ராம்சரண் ஏ ஆர் ரஹ்மானுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றவே சென்றதாக விளக்கம். தொழிலதிபரான தனது காதலரை மணக்கிறார் நடிகை கீர்த்தி சுரேஷ். அடுத்த மாதம் கோவாவில் திருமணம் என தகவல். எம் எஸ் சுப்புலட்சுமி பெயரில் பாடகர் டி எம் கிருஷ்ணாவிற்கு விருது வழங்கக்கூடாது என மியூசிக் அகாடமிக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கர்நாடக இசைக்கலைஞர் டி எம் கிருஷ்ணாவுக்கு சென்னை மியூசிக் அகாடமி சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சங்கீத கலாநிதி விருது வழங்கப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த விருதுடன் எம் எஸ் சுப்புலட்சுமி பெயரிலான ஒரு லட்சம் ரூபாய் பரிசுத் தொகையும் வழங்கப்பட உள்ளது. இந்நிலையில் எம் எஸ் சுப்புலட்சுமி பெயரில் பாடகர் டி எம் கிருஷ்ணாவிற்கு விருது வழங்கக்கூடாது என்று எம் எஸ் சுப்புலட்சுமியின் பேரன் ஸ்ரீனிவாசன் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஸ்ரீனிவாசன் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் எம் எஸ் சுப்புலட்சுமிக்கு எதிராக அவதூறான கருத்துக்களை பாடகர் டி எம் கிருஷ்ணா கூறி வரும் நிலையில் அவருக்கு இந்த விருது வழங்கப்படுவது அதிர்ச்சி அளிப்பதாக முறையிட்டார். மேலும் எம் எஸ் சுப்புலட்சுமியின் உயிலின்படி அவரது பெயரில் எந்தவிதமான விருதும் வழங்கக்கூடாது என்று குறிப்பிட்டுள்ளதாகவும், எனவே இந்த விருதை டி எம் கிருஷ்ணாவுக்கு வழங்க தடை விதிக்க வேண்டும் என்றும் வாதிட்டார். தொடர்ந்து இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி ஜெயச்சந்திரன் சங்கீத கலாநிதி விருதை எம் எஸ் சுப்புலட்சுமி பெயரில் பாடகர் டி எம் கிருஷ்ணாவுக்கு வழங்கக்கூடாது என தடை விதித்து உத்தரவிட்டார். அதே சமயம் எம் எஸ் சுப்புலட்சுமி பெயரை பயன்படுத்தாமல் விருது வழங்கலாம் எனவும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
நெடுஞ்சாலைத்துறை டெண்டர் முறைகேடு தொடர்பான வழக்கில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மாஸ்டர் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜரானார். கடந்த அதிமுக ஆட்சியில் தஞ்சாவூர், சிவகங்கை, கோவை மாவட்டங்களின் நெடுஞ்சாலை டெண்டர் ஒதுக்கீட்டில் அரசுக்கு அறுநூற்று தொண்ணூத்தி இரண்டு கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்தி முறைகேடு செய்ததாக நெடுஞ்சாலைத்துறையை கட்டுப்பாட்டில் வைத்திருந்த எடப்பாடி பழனிசாமி மீது அறப்போர் இயக்கம் குற்றம் சாட்டியிருந்தது. இது தனக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி இருப்பதாகவும் தன்னை பற்றி அவதூறாக பேச அறப்போர் இயக்கத்திற்கு தடை விதிக்க கோரியும் எடப்பாடி பழனிசாமி உயர்நீதிமன்ற வளாகத்தில் உள்ள மாஸ்டர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி மகாலட்சுமி முன்னிலையில் விசாரணைக்கு வந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி நேரில் ஆஜரானார். அதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதி வழக்கு விசாரணையை டிசம்பர் பதினோராம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.
ஆனா இந்த மாதிரி டெஃபமேஷன் கேஸ்ல யார் பெட்டிஷனரோ, அதாவது பிளைண்டிஃபோ, அவங்க வந்து அப்பியர் ஆகணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு சட்ட விதி. அதன்படி அவர் இன்று வந்து சட்ட தன்னோட சட்ட கடமையை நிறைவேற்றியிருக்கிறார். பனிரெண்டு பதினொன்னு பன்னெண்டு பதினொன்னு பனிரெண்டு வர்ற டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதிக்கு இந்த வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
சேலத்தில் அளவுக்கு அதிகமாக உடற்பயிற்சி செய்த நிலையில் ஜிம் உரிமையாளர் மயங்கி விழுந்து உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் முப்பத்தி ஆறு வயதான மகதீர் முகமது. இவர் சொந்தமாக உடற்பயிற்சி கூடம் நடத்தி வந்தார். நேற்று முன்தினம் மாலை ஏழு மணி அளவில் உடற்பயிற்சி கூடத்தில் பயிற்சியில் ஈடுபட்ட இவர் பின்னர் உடற்பயிற்சி நிலையத்திலேயே நீராவி குளியல் போட்டதாக தெரிகிறது. இந்நிலையில் இரவு ஒன்பது மணி அளவில் அவரது தாய் செல்போனில் அழைத்துள்ளார். ஆனால் நீண்ட நேரம் செல்போனை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. சந்தேகமடைந்த குடும்பத்தினர் உடற்பயிற்சி கூடத்திற்கு சென்று பார்த்தபோது குளியலறையில் மயங்கிய நிலையில் கிடந்துள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த குடும்பத்தினர் அந்த அறையின் கண்ணாடியை உடைத்து மகதீர் முகமதுவை மீட்டபோது காதில் ரத்தம் கசிந்திருப்பது தெரிய வந்தது. உடனடியாக சேலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து காவல் உதவி ஆணையர் ஹரிசங்கரி உடற்பயிற்சி கூடத்தில் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்தார். மகதீர் முகமதுவுக்கு உயர் ரத்த அழுத்தம் இருந்துள்ளதும் அளவுக்கு அதிகமாக உடற்பயிற்சியில் ஈடுபட்டதால் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்திருப்பதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
எல்லாம் முடிச்சு போயிருக்காங்க. போனதுக்கப்புறம் இவர் ஏதாவது ஒர்க் அவுட் பண்ணியிருப்பாராட்டுக்குது. கேட்டால் வெயிட்டு இரநூறு கிலோ இரநூறு கிலோ வெயிட் அடித்த மாதிரி சொல்கிறாங்க. அடித்ததில் இந்த மாதிரி அடைச்சிருச்சு. ஷவரில் ஏதோ அடைச்ச மயக்கத்தில் ஏதோ குளிக்க போயிருப்பாரா என்னன்னு தெரில. அப்படியே உள்ளேயே லாக்லேயே.
அதிக வெயிட் அடிச்சு விட்டேன், டக்குன்னு அந்த குழியில் போட்டோம்னாலும் ஒவ்வொரு உடம்பு ஒத்துக்கும், ஒவ்வொரு உடம்பு ஒத்துக்காது. அப்படியும் இருக்கலாம். ஏன்னா டாக்டர் ரிப்போர்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்குன்னு தான் வந்திருக்கு. அதுதான் உண்மையாக இருக்கும். வேறு ஒன்று வேறு எதுவும் இங்கே பழக்கம் கிடையாது அவருக்கு. ஒர்க் அவுட் பண்ணிட்டு குளிக்க போயிருக்கிறாரு. குளிக்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும்.
தொடர்ந்து ஒரு நிமிட செய்திகளை பார்க்கலாம்.